Hi guys, welcome back my channel.
எவ்வளோடா உன்னால பேச முடியும்?
இன்றைக்கி ஒரு அழகான ஒரு ஸ்கில் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அப்பா.
விசில் அடிக்கிற ஸ்கில் நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வந்து இருக்கிறோன்னு காமிக்கலாம்.
எந்த
ஒரு எமர்ஜென்சிக்காக, ஒரு ஹெல்ப்புக்காக ஒரு விசில் அடித்து நம்ம இருக்கிறத நம்ம தெரியப்படுறதுக்காக தான் இந்த ஸ்கில்லு.
50 மைனஸா?
இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சில பேர்லாம் நம்ம பார்த்தோன்னா தேட்டரில் வந்து விசில் அடிப்போம். சும்மா படம் நல்லா இருந்துச்சு, அப்புறம் பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னா ஹீரோ என்ட்ரி ஆகும்போது நம்ம விசில் அடிப்போம். அப்போ விசில் அடிக்கும்போது எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா விசில் அடிப்பாங்க. எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். என்னடா இது எப்பட்றா கற்றுக்கிறது, நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன் விசில் அடிக்கிறது பார்த்தாலே. ஏன்னா 90s கிட்ஸ்ன்றதுனால அப்போல்லாம் இது போல் ஒரு ஸ்கில் கற்றுக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தோணும். ஸோ இப்போ அந்த ஸ்கில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து இந்த ரெண்டு, இந்த ஆள்காட்டி விரல், இது கட்டை விரல், இந்த ரெண்டு கை மட்டும்தான் நம்மளுக்கு விசில் அடிக்க யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு ஆள்காட்டி விரலில் இப்படியும் பண்ணலாம். உங்களுங்க இருங்க, இப்படியும் அடிக்கலாம். இது வீட்டில் என்றதுனால சரியாக ஃப்ரீயாக அடிக்க முடியல. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு
ஏடா வேணாம்டா,
நல்ல ஒரு பிளேஸில் வந்து நல்லா சொல்லித்தரேன். ஓகே, இது எப்படி விசில் அடிக்கிறது, எப்படி நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, நகை இருந்தால் கட் பண்ணிவிடுங்க. இதே நீங்கள் விசில் அடிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் நகை இருந்தால் கட் பண்ணிவிடுங்க, இதுலேயே நகை கட் பண்ணிவிடுங்க. இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இதை வச்சுட்டு இந்த உள் நாக்கு இருக்குது பாருங்க,
பேசுடா பேசுடா, அவன்கிட்டயும் பேசுடா. சென்டிமெண்டா வேணான்ட்டாங்க, ஆக்சிடென்ட் அது அந்த மாதிரி விட்டுருங்க.
இங்கே இங்கே புரியுதுங்களா? அதை
போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, ஒரு அந்த
இப்படி வச்சு லாக் பண்ணிக்கணும்.
நல்லா பிளான் பண்ணி பேசுடா.
உள் நாக்கில் வச்சு லாக் பண்ணிவிட்டு நாக்கை வந்து ரொம்ப அழுத்தணும்.
ஏய் ஏய் அங்கேயே பேசுடா, மட்டும் பேசுறியா?
முன்னாடி பக்கம் இந்த முன்னாடி வந்து டைட் பண்ணணும், கையை பின்னாடி டைட் பண்ணணும்.
அவங்க பேசவே இல்லை.
டைட் பண்ணிவிட்டு வாயை என்ன பண்ணணும், லைட்டாக மூடிக்கிட்டு காற்று வெளியே வர போல் வாயை திறந்துட்டு உஃப்னு ஊதோம்னா விசில் வரும்.
முடியாது, நான்
சவுண்டு பயங்கரமாக இருக்கும் பாருங்கள்.
டேய்
நாக்கை லைட்டாக மடிச்சுக்கணும்.
யோகி பத்தி பேசுறா, கரெக்டான பிட்டு சென்டிமெண்டா வேணான்ட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க.
இங்கே இருங்க, இங்கே பாருங்கள், மேல் நாக்கு வந்து லைட்டாக மடிச்சுக்கணும்.
வேணாம், எதுக்கும் காசு வச்சு போய்க்கிறாங்க. இல்ல அத்தை கேட்டுக்கிட்ட போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க போயிட்டு.
இப்படி வச்சு
கரெக்டான பிட்டு இல்லடா, லீவு போய்க்கிறாங்க.
இதுதாங்க. இது வந்து நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ண பண்ண ரொம்ப அழகாக வரும். இங்கே பாருங்கள்,
அத்தை கேட்டுக்கிட்ட ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க.
ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சத்தமாகவும் நம்ம ஊதலாம்.
அடுத்த செகண்டே நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம மேக்ஸிமம் ஃபோர்ஸ் எவ்வளோ ட்ரை பண்ணி ஊதுறோமோ அவ்வளோக்கும் சத்தம் வரும். புரியுதுங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா முடிக்கிற மாதிரி நம்ம தான்
ஓகே, இதை எப்படிலாம் நான் ட்ரை பண்ணலான்னா, ஸ்டார்டிங்கே வந்துடாது. ஒரு முறை ட்ரை பண்ணும்போதெல்லாம் வராது, உஃபு உஃபுன்னு தான் வரும்.
முடிச்சுட்டாரு.
இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் தான் நம்ம விசிலு உங்களுக்கு அடிக்க வரும். எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ ஃபேஸுக்கு போயிடுங்க, நல்லா யாருமே இல்லாத இடத்துல.
800 50
ஏன்னா வீட்டில் ட்ரை பண்ணும்போது கூச்சமாக இருக்கும். அதனால் ஃப்ரீ யாருமே இல்லாத இடத்துக்கு போயிடுங்க.
800 முடிச்சிருந்தீங்க போது லாக் ஆயிருந்ததுன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
கிரவுண்டு, விளையாடுற கிரவுண்டு போயிடுங்க.
அந்த அம்மா அடுத்த வருஷம் முடிச்சிருந்தா அப்படின்னு அவசரம் எதுக்குமே அவசர அவசரம் எதுக்குமே அவசரம்.
இல்லை உங்கள் வீட்டில் மொட்டை மாடிக்கு போயிடுங்க. இல்லை யாருமே இல்லையா ரூமில் கம்முன்னு கதவை சாத்திட்டு இதே தான் இப்படி வச்சு நாக்கை முன்னாடி ப்ரெஸ் பண்ணால் கையை உள்ளே அழுத்தணும்.
பணத்தை வெறும் 10,000 ரூபாய் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு போயிருமாடா, பைசாவுக்கு போயிருமா அந்த 10,000 ரூபா?
ஓகே, இங்கே பாருங்க, இதை அழுத்தணும், நாக்கை மூடணும். அதான் இந்த வழியாக காற்று வெளியே வரணும். வச்சு வேகமாக ஊதணும், பொறுமையாக ஊதக்கூடாது, நல்லா வேகமாக ஊதுங்க. வரலையா வேறு டிஃப்ரெண்ட் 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 எல்லாம் வச்சு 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 நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருக்கும்போது கரெக்டாக ஒரு முறை கிளிக் ஆகிடும் உங்களுக்கு.
ஏதோ பிளான் பண்றாங்க, பிளான் பண்றாங்க.
ஒரு முறை அடிக்க கற்றுக்கினீங்களா, அதுக்கப்புறம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரே வாரத்தில் நீங்கள் visil கற்றுக்கலாம்.
அட்வான்ஸ் பண்றது
இது எதுக்காகனா எனி எமர்ஜென்சி இதெல்லாம் ஒரு ஸ்கில்லுங்க, இதெல்லாம் கற்றுக்கணும்.
ஆளுங்க எப்படி அவங்களுக்கு தெரியுமா? பிளான் பண்ணிட்டாங்க, 5 நிமிஷம் பண்றதா?
ஏன்னா நம்மளுக்கிட்ட எதுவுமே இந்த பிகில் எதுவுமே இல்லைன்றதுனால இதுதான் ஒரு ஸ்கில்லு. இந்த ஸ்கில்லை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ரெண்டு விரலை எப்படி அடிக்கிறது அது சொல்லித்தரேன். ஓகேங்களா? அப்புறம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, okay bye.